அடே கேடுகட்ட கார்த்தி,
சொல்றா சதிகார சக்தி.
என் ஆட்சிக்குட்பட்ட நாட்டிற்கு வந்து எனது முன்பே நின்று இவ்வளவு ஆணவமாக பேசுகிறாயா? நீ கண்ணிமிக்கும் நேரத்திலே எனது வாளை உருவி உன் வாழ்வை முடிப்பேனடா.
அதுவரை என் கைகள் என்ன கேரம் போர்டு ஆடிக்கொண்டிருக்குமா? என்னிடமும் இருக்கிறது வாள். இந்த வாளால் உன் தலையை கொய்து இந்த நாட்டின் எல்லையில் எறிவேனடா.
சூரியன் மேற்கே உதித்தாலும் சரி, அடே மாமலை வான் நோக்கி பெய்தாலும் சரி, ஏன் இந்த பூமியை திசை மாறி சுத்தினாலும் சரி, என் இளவரசி பொன்னியை மட்டும் என்னிடமிருந்து எந்த கயவனாலும் பிரித்து செல்ல முடியாதடா. கேட்டுக்கொள். இரு ஒரு பொசிஷனில் நின்று கொள்கிறேன்.
அதையும் பார்ப்போம்.
ஐயோ பிரபு!
என்ன ஸ்லோ மோஷன்ல சவுண்ட் கேக்குது? ஒரு நிமிஷம் நிறுத்திக் கொள்ளடா. இப்ப என்ன பேர் சொல்ல எடுத்தாய்? அவன் யாரடி பிரபு?
ஐயோ, உங்களைத்தான் பிரபு என்று சொன்னேன்.
ஓ, என்னைத்தான் அழைத்தாயா?
எப்படியாவது இந்த கயவனிடமிருந்து என்னை காப்பாற்றுங்கள்.
கண்ணே, எனக்கும் உனக்கும் நடுவே இவன் யார்? இந்த மாவீரன் சக்திவேல் உன்னுடன் இருக்கும் பொழுது யார் உன்னை என்ன செய்துவிட முடியும்?
பிரபு,
நீ கலங்காதே இளவரசி.
விடு.
உன்னை காப்பாற்ற உன்னுடைய ஆசை நாயகன் நான் இருக்கிறேன். இந்த கயவனின் கைகளையும் கால்களையும் வெட்டி வீசி அவன் தலையை நான் கொய்கிறேன்.
நீ என் கதையை முடிக்கிறாயா? உன்னிடம் எனக்கு வாய்ப்பேச்சுக்கு வேலை இல்லை. இனி வாழ்வீச்சுதான். இதோ முடிக்கிறேனடா உன் கதையை.
வெற்றிவேல், வீரவேல்,
பிரபு, பிரபு,
இந்தா வாங்கிக் கொள். பல்வளக்காத பக்கோடாவே.
பிரபு!
முடிவாக என்ன சொல்கிறாய்?
முடிவாக இவளை மணம் முடிப்பேன் என்று சொல்கிறேன்.
ஐயோ வேண்டாம் பிரபு.
அவள் எனக்கானவள்.
இனி அவள் எனக்கானவள்.
உனக்கு சொன்னால் புரியாதா?
இவள் இல்லாமல் நான் இந்த நாட்டை விட்டு போக மாட்டேன் என உனக்கு புரியாதா?
அதற்கு நான் உன்னை விட்டால் தானடா. நான் உயிரோடு இருக்கும் வரை என் இளவரசி நிழலை கூட உன்னால் தொட முடியாது. ஆஹா, என்ன அழகு என் இளவரசி.
அப்படி என்றால் செத்து போடா சக்தி.
ஐயோ.